இலக்கிய நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இலக்கியா சீரியலில் இன்னைக்கு என்ன சுவாரஸ்யமாக பார்க்க போகிறோம்னா, இந்த தக்ஷசினியால் நம்ம இலக்கியாவும் கௌதமும் இவ்வளோ சீக்கிரம் ஏமாறுவாங்கன்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலைங்க. ஏன்னா வரப்போகிற 16ஆம் தேதி எப்படியாச்சும் அந்த ஒரு ப்ராஜெக்டை வந்துட்டு கையெழுத்து போட்டு கொடுத்துட்டு பெனிஃபிட்டாக அந்த ஒரு லாபத்தை வந்துட்டு பார்த்துடலாம் அட்வான்ஸாக அப்படின்னு நம்ம கௌதம் இலக்கியாவும் ரொம்பவே சந்தோஷப்பட்டு இருந்தாங்க. ஆனால் அந்த ஜெயிலுக்குள்ளே இந்த எஸ்எஸ்கே கிட்ட எல்லா உண்மையுமே சொன்னது மட்டும் இல்லாமல் இந்த தக்ஷசினியை வரப்போகிற 16ஆம் தேதி எப்படியாச்சும் வந்துட்டு நான் அதை தடுத்து நிப்பாட்டுவேன், அதுக்கான விளைவுகளை வந்துட்டு கண்டிப்பாக இந்த இலக்கியாவும் கௌதமும் அனுபவிச்சே தீரணும்னு அவ்வளோ உறுதியாக சொல்லிட்டு இருந்தாங்க. ஏன்னா பல நாள் திருட ஒரு நாள் வெளி வருவான். இந்த அஞ்சலி வந்துட்டு எப்போ தான் வந்துட்டு இந்த இலக்கியாவை தோக்கடிக்கும்னு ரொம்பவே துடியாக துடிச்சிட்டு இருந்தாங்க. இப்போ இந்த ஒரு ப்ராஜெக்டில் வந்துட்டு கையெழுத்தே போட முடியாத மாதிரி இந்த அஞ்சலியும் இந்த தக்ஷசினியும் நம்ம இலக்கியாவுக்கு எதிர்மாற ஒரு நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்காங்க. ஏன்னா அந்த ஒரு வீட்டில் இருக்கிறவங்க எல்லாரும் காலி பண்ணும். அதே சமயம் இந்த ரேவதி யார் அப்படின்ற உண்மை வந்துட்டு ஆல்ரெடி எல்லாருக்குமே தெரிய வந்துருச்சுங்க. இந்த தக்ஷசினிக்கு மட்டும் தான் தெரிய வரல. ஆனால் அவளுக்கு தெரிய வந்தால் கண்டிப்பாக வந்துட்டு எஸ்எஸ்கே விட்டு போயிடுவான்னு எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்தோம். ஆனால் இந்த தக்ஷசினி கூட அந்த ஒரு விஷயம் தெரிஞ்சுட்டு இருக்குங்க. தெரிஞ்சு அதை வந்துட்டு தெரியாத மாதிரி காமிச்சிட்டு இருக்காங்க. இப்போ வந்துட்டு நம்ம இலக்கியா கிட்ட எந்த ஒரு விஷயத்த வச்சு எங்கள் ஹஸ்பண்ட் வந்துட்டு எஸ்எஸ்கே நீ மிரட்டி அனுப்பிச்சோ அந்த ஒரு விஷயத்தினாலே வந்துட்டு உங்களை அவமானப்படுத்த போகிறேன். ஏன்னா இந்த முன்னாள் காதலி தான் இந்த ரேவதி. அவள் வந்துட்டு எனக்கு தெரியாதுன்னு நீ நினச்சிட்டு இருக்க, எல்லா உண்மையுமே எனக்கு தெரியும். தெரிஞ்சதுனால தான் வந்துட்டு இந்த எஸ்எஸ்கே உங்களுக்கு பார்த்து பயந்துட்டு இருந்தான். ஆனால் இப்போ அந்த ஒரு விஷயத்தை வச்சு உங்கள் குடும்பத்தில் இருக்கிற எல்லாருமே நான் அவமானப்படுத்த போகிறேன்னு அவ்வளோ ஆணித்தனமாக சொல்லியிருக்காங்க. கூடிய சீக்கிரத்தில் பார்த்தீங்களா நம்ம கௌதம் மட்டும் அந்த ஒரு உண்மை தெரிய வந்துச்சு நம்ம ரொம்பவே சங்கடப்படுவாங்க. ஏன்னா ஆல்ரெடி வந்துட்டு நம்ம ஜானகி அம்மா இருந்துக்கிட்டு கௌதமோட அம்மா வந்துட்டு நான் தான் அப்படின்னு நான் எல்லாருக்கும் சொல்லிட்டு இருக்கேன், நீ ரேவதி வந்துட்டு சொல்லாத, அதுக்கப்புறம் கண்டிப்பாக கௌதம் என்கிட்ட வரமாட்டான் அப்படின்னு ரொம்பவே கண் கலங்குற நிலைமையில சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் இந்த கார்த்திக் இருந்துக்கிட்டு இப்போ இருக்க ஒரு முட்டாள்தனமான காரியத்தை இந்த பைரவி ஒரு பக்கம், இந்த அஞ்சலி ஒரு பக்கம், இந்த எஸ்எஸ்கேக்கு ஹெல்ப் பண்ணுறன்ற மூலையில் இந்த குடும்பத்தில் பேரை வந்துட்டு கெட்ட பேர் ஆக்கிட்டு இருக்காங்க. கூடிய சீக்கிரத்தில் இதுக்கு எல்லாத்துக்கும் ஒரு முடிவு தெரிஞ்சாங்க. Thanks sir வாட்சிங் இலக்கிய நேயர்களுக்கு. மறக்காமல் நம்ம சேனலுக்கு புதுசு வந்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை தட்டுங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும்.